Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்னைக்கு நம்மளுடைய Discover Yourself சேனல்ல நம்ம பார்க்கக்கூடிய இரண்டு முக்கியமான விஷயம். ஒன்று, நம்மளுடைய பிஜி டிஆர்பியில் ஜெயிப்பதற்கு தேவையாக முக்கியமாக நமக்கு தேவையான விஷயங்கள் சப்ஜெக்ட் நாலேஜில் இருக்கக்கூடிய ஒரு அதிகப்படியான டெப்த் வேணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் சைக்காலஜி மற்றும் ஜிகேல ஒரு நல்ல கான்ட்ரிபியூஷன் இருந்தால் தான் நாம் வந்து ஜெயிக்க முடியும். இந்த இரண்டும் வந்து இரண்டு கண்கள் போன்றது. ஏன்னா கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது மார்க்கில் ஒரு நாற்பது மதிப்பெண்கள் எஜுகேஷன் சைக்காலஜி மற்றும் ஜிகேவுக்கு மட்டுமே அலாட் பண்ணப்பட்டிருக்கு. சப்ஜெக்டை பொறுத்த மட்டுக்கும் நூற்றி பத்து மார்க் இருக்கும். அப்போது இந்த இரண்டு விஷயத்துல வந்து நாம் எங்கேயாவது ஒரு இடத்துல தவறு பண்ணால் கூட நாம் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு வந்து இருக்காது அப்படின்னு சொல்லலாம். இதை நாம் வந்து நிறைய விஷயங்களை வந்து நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம எஜுகேஷன் சைக்காலஜி மற்றும் ஜிகேக்கு அதிகப்படியான முக்கியத்துவம் யாருமே கொடுக்கறது இல்லை. நிறைய மதிப்பெண்கள் அல்லது கட் ஆஃப் வந்து கிடைக்காமல் போவதற்கு காரணம் வந்து இதுவாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கோம். நாம் இதுக்காகவே பிரத்யேகமாக பார்த்தீங்க அப்படின்னா எஜுகேஷன் சைக்காலஜி மற்றும் ஜிகேக்கான கிளாஸஸ் தொடர்ந்து நடத்திக்கிட்டே வரோம். இந்த மார்ச் மாதத்துக்கான பேட்ச் பார்த்தீங்கன்னா மண்டே வந்து நடைபெற இருக்கிறது. ஸோ இந்த மண்டேக்கான எஜுகேஷன் சைக்காலஜி மற்றும் ஜிகேக்கு வர விருப்பம் உள்ளவங்கள் அந்த கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஜூம் மீட்ல நடைபெறக்கூடிய இந்த எஜுகேஷன் சைக்காலஜி மற்றும் ஜிகே ரொம்ப முக்கியமானது. இது போக எஜுகேஷன் சைக்காலஜி மற்றும் ஜிகேக்கு மெட்டீரியல் மற்றும் அந்த டெஸ்ட் பேட்ச் வேணும்னாலும் நீங்கள் வந்து தாராளமாக வரலாம். கிளாஸஸ்க்கும் டெஸ்ட்டுக்கும் சேர்த்து வந்து தனியாக வந்து பிரத்யேகமாக கிளாஸஸ் போய்கிட்டு இருக்கு. வரக்கூடிய மண்டே அன்று இந்த மார்ச் மாதத்திற்கான எஜுகேஷன் சைக்காலஜி மற்றும் ஜிகே கிளாஸஸ் ஆரம்பிக்க இருக்கிறது. அதுபோக இந்த மாதம் மிடில் பார்த்தீங்கன்னா காமர்ஸுக்கான டெஸ்ட் பேட்ச் ஆரம்பிக்க இருக்கிறதா ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதுவும் வந்து ஆரம்பிக்க இருக்கிறதா இருக்கிறது. பிற சப்ஜெக்ட் சார்ந்த நண்பர்கள் எஜுகேஷன் சைக்காலஜி மற்றும் ஜிகேல அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா நிச்சயமா வந்து உங்களுக்கு உதவும். நம்ம சொல்லுவோம் சிறு துரும்பும் பல்குத்த உதவும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது மாதிரி எஜுகேஷன் சைக்காலஜி மற்றும் ஜிகேயை நீங்கள் மறந்தும் அதை இக்னோர் பண்ணிடாதீங்க. ஒரு நல்ல ஒரு எஃபோர்ட் போடணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து இதுக்கும் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஸோ இந்த முக்கியத்துவம் கொடுத்தா தான் நீங்கள் வந்து ஜெயிக்க கண்டிப்பாக முடியும். எந்த வெற்றிக்கு பின்னாலையும் நீங்கள் அது என்னவா இருந்தாலும் சரிதான், ஒரு சிறு விஷயங்கள் செய்வதாக இருந்தாலும் அதற்கு துணைகோலாக இருப்பது, தூண்டுகோலாக இருப்பது முக்கியமான விஷயமா இருக்கும். அந்த மோட்டிவேஷன் எங்க இருந்து ஆரம்பிக்கும் அப்படின்னா உங்களுடைய இன்னர் ஹார்ட்லேருந்து ஆரம்பிக்கணும். வெறுமனே நாம வந்து ஜெயிக்கணும் அப்படின்றா மட்டும் கண்டிப்பாக வந்து ஜெயிக்க முடியாது. அதற்கான அனைத்து கட்ட நடவடிக்கைகளும் நீங்கள் வந்து எடுத்தால் தான் ஜெயிக்க முடியும். ஸோ அந்த வகையில் வந்து எஜுகேஷன் சைக்காலஜி மற்றும் ஜிகேக்கு அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுங்க. சப்ஜெக்ட்டுக்கும் கொடுங்க, நான் வேணான்னு சொல்லல. ஆனால் நூற்றி பத்து மதிப்பெண்கள் ப்ளஸ் நாற்பது மதிப்பெண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன் தேர்டு வந்து இதில் இருக்குது. அப்போது நீங்கள் சப்ஜெக்ட்டுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தீங்களோ அதுக்கும் நீங்கள் அதே மாதிரி இங்கே கொடுக்கணும். ஒரு த்ரீ ஹவர்ஸ் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு ஒரு ஒன் ஹவர் ஒதுக்குங்க. இது படித்தது தானே அப்படின்னு நினைக்காதீங்க.
இப்போ கேட்கப்படுற கேள்விகள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக வந்து ஒரு டெப்த்தாக இருக்க மாதிரி இருக்குது. அன்லஸ் நீங்கள் அந்த சப்ஜெக்ட் டெப்த்னஸ் அல்லது அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணல அப்படின்னா நிச்சயமாக வந்து உங்களால் ஆன்சர்ஸ் பண்ண முடியாது. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் நல்லா ரிவைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த டூ தௌசண்ட்லேருந்து இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் வரைக்கும் அந்த ஹார்ட்னஸ் உங்களுக்கு தெரியும், எப்படிலாம் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க அப்படின்னு. இது வந்து உங்களுடைய சப்ஜெக்ட்டுக்கும் பொருந்தும். இந்த விஷயங்களை நீங்கள் வந்து அலசி ஆராயணும், நீங்கள் அனலைஸ் பண்ணணும். அனலைஸ் பண்ணால் தான் ஜெயிக்க முடியும். ப்ரீவியஸ் ஃபோர் இயர்ஸுக்குள்ள கொஸ்டின்ஸ்லாம் பாருங்கள், சப்ஜெக்ட்டுக்கும் உங்களுடைய எஜுகேஷன் சைக்காலஜிக்கும் நிச்சயமாக நீங்கள் ஒரு கன்க்ளூஷனுக்கு வர முடியும். அப்போது இந்த திட்டமிடல் பண்ணுவதற்கு முன்னால் இந்த அனாலிசிஸ் கண்டிப்பாக போட்டிங்கன்னா உங்களால் ஜெயிக்க முடியும். ஸோ அந்த அனாலிசிஸை பொறுமையாக போடுங்க. நீங்கள் ஒருவேளை இதுக்கு முன்னால் அட்டம்ப்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அதில் ஒவ்வொரு யூனிட் வைஸாக எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கீங்க, எங்கே வீக்காக இருக்கீங்கன்னு பாருங்கள். இப்போ உள்ள சிலபஸ் அது மாதிரி இரண்டு மடங்கு போயிருச்சு. அப்போ இன்னொரு எஃபோர்ட் போட்டால் தான் நீங்கள் வந்து நல்லா முடியும். கிட்டத்தட்ட உங்களுக்கு பிஜி யூஜி இந்த இரண்டு சப்ஜெக்டையும் சேர்த்து வர்ற மாதிரி தான் ஹெவியாக இருக்குது. அப்போது உங்களுடைய ஒர்க்கும் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கணும். ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வகையில் நீங்கள் ஒரு நல்லா ஹார்ட் ஒர்க் போடுங்க. எஜுகேஷன் சைக்காலஜிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, சப்ஜெக்ட்டுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, கண்டிப்பாக ஒரு அனாலிசிஸ் போடுங்க. இந்த மூன்று விஷயம் செஞ்சீங்கன்னா வெற்றி உங்களுக்கு தான். இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காம செலக்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல அப்டேஷன் சந்திக்கிறேன். மறக்காம மண்டே ஆரம்பிக்கப்படக்கூடிய எஜுகேஷன் சைக்காலஜி மற்றும் ஜிகே கிளாஸஸ்க்கு விருப்பம் உள்ளவங்க கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.